இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா nethili Mean தீச்சலும் nakku mean வறுவலும் தான். நாக்கு மீனுக்கு மசாலா போட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வறுத்தோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கு என்ன மசாலா போடலான்றதை வாங்க பார்க்கலாம். மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், மிளகாய் தூள் 1 ஸ்பூன், இது வந்து கடலை மாவு ஒரு ஹாஃப் லெமன் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு. இஞ்சி பூண்டை எப்பவுமே அரைச்சி போடுறதை விட இந்த மாதிரி இஞ்சியும் பூண்டையும் உரல்ல தட்டி வச்சுருந்தோம்னா நல்லாயிருக்கும். இது வந்து சிக்கன் 65 மசாலா தேவையான அளவு போட்டுக்கலாம். இது அரிசி மாவு. இப்போ எல்லா மசாலாவையும் ஒன்று சேர்த்துக்கலாம். ஒன்று சேர்த்து எல்லா நேரத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு விழுதை நம்ம அப்படியே போட்டால் தீஞ்சிரும். அதனால் இதை ஃபில்ட்ரு பண்ணி இதில் இருக்கிற சாறை மட்டும் எடுத்துக்கணும். இப்போது ஒரு 4லேருந்து 5 சொட்டு அளவுக்கு எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றிக்கிறோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். இந்த கன்சிஸ்டன்சிலே மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ மீன் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மீனை தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணும். தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு எல்லா மீனையும் இதில் ஆட் பண்ணி மசாலா கூட பரட்டி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசைக்கல்ல போட்டு எடுத்துக்கணும். இப்போ சாந்து போட்டு வச்சுருக்கோம். இதை ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். நம்ம நாக்கு மீனுக்கு மசாலா போட்டு வச்சுட்டோம். இப்போ nethili Mean தீச்சலுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இந்த nethili Mean தீச்சல்ன்றது வந்து என் பாட்டிலாம் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறோம்னா thokku அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். வாங்க அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். nethili Mean சீக்கிரம் உடஞ்சிரும். அதனால இந்த முள் இல்லாமல் எடுத்தோம்னா அவ்வளோ சீக்கிரம் உடையாது. முள்ளோட சாப்பிடும்போது சின்ன பசங்களாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால நம்ம முள்ளை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது 3 தக்காளி எடுத்திருக்கேன். பெருஞ்சீரகம், இஞ்சி, பூண்டு இது மூணுத்தையும் வந்து உரல்ல தட்டி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். ஒரு ஹாஃப் லெமன் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இந்த மாங்காய் வந்து தான் இதில் ஹைலைட்டே. எப்பயுமே மாங்காய் போட வந்து புளி ஊற்றாமல் நம்ம மாங்காய் போட்டு செய்ய போகிறோம் இன்னைக்கு. இது வந்து எங்கள் பாட்டியோட ரெசிபி. இன்னைக்கு இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்க்கலாம். நாக்கு மீன் நம்ம சாந்து போட்டு வச்சிருந்தோம்ல, அது வந்து 30 மினிட்ஸாக ஊறிட்டு இருக்கு. இப்போ அதை நம்ம போட்டு தோசைக்கல்ல போட்டு எடுத்துடலாம். சைட் பை சைடு நம்ம அப்படியே இந்த nethili தீச்சலுக்கான இதையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். 3 தக்காளி, சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இந்த மாங்காவை வந்து சின்ன சின்னதாக தோல் சீவி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பெருஞ்சீரகத்தை தட்டி வச்சிருக்கேன். இது அந்த தட்டின மீதி இருந்த அந்த தண்ணி. இப்போ இதில் 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் காரத்தூள், 1.5 ஸ்பூன் குழம்பு தூள் எடுத்து வச்சிருக்கேன். ஃபஸ்ட் எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடான உடனே கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு போடணும். கடுகு போட்டதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சிருக்கிற இஞ்சி, பூண்டு, பெருஞ்சீரகம் அதை போட்டுக்கணும். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது போடணும். அப்போ தான் இந்த ரெசிபி டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவுமே சமையலுக்கு பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே இந்த பக்கம் தோசைக்கல் சூடாயிருச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மீன் போட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ தக்காளி போட்டு வதக்க ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு சண்டேன்றதால வேலை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருக்கு. ஒரு ஸ்டவ்ல மீன் வறுக்கிறோம், இன்னொரு ஸ்டவ்ல nethili தீச்சல் செய்கிறோம். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அப்போதான் அடி பிடிக்காம இருக்கும். இஞ்சி பூண்டு எப்போ போட்டாலுமே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம உப்பு போட்டுட்டோம்னா அடி பிடிக்காது. இது தேவைப்பட இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் அந்த அளவுக்கு உப்பு வானல்ல ஒட்டி இருக்காது. அந்த இஞ்சி பூண்டு எல்லாமே ஒன்றும் சேர்ந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட் மஞ்சத்தூள், மிளகாய் தூள், குழம்பு தூள் மூணுத்தையும் ஆட் பண்ண போகிறோம். மசாலாவை சிம்மில் வச்சு தீயாமல் வறுக்கணும். தீயாமல் வரும். இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஒரு கொதி வந்த உடனே மீன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். அழகாக கொதி வந்துருச்சு. இப்போ சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு எல்லா மீனையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கணும். மீன் ஆட் பண்ணதுக்கப்புறம் கரண்டியை அதிகமாக போடக்கூடாது. ஏன்னா மீன் இது ரொம்ப சாஃப்டான மீன், அதனால் உடஞ்சிரும். அதனால் மீன் ஆட் பண்ணதுக்கப்புறம் கரண்டி போட்டு நம்ம ரொம்ப கிண்டக்கூடாது. கரண்டி போட்டு ஒரு கிண்டி கிண்டுறோம். கிண்டிட்டு மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வேக விடுறோம். nakku mean எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குன்றதால எங்கள் அப்பா எனக்கு வாங்கிட்டு வந்தாங்க. இந்த nakku mean ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, அதனால் எனக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, இப்போ இது ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். மீன் பாதி அளவுக்கு வெந்துருச்சு. மீன் வெந்தாலே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி உடையவும் இல்லைன்னா கொஞ்சம் மடங்குற மாதிரி ஆகும். அதை வச்சு நம்ம வெந்துருச்சுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சிருக்க இந்த மாங்காய் பீசஸை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதை ஆட் பண்ணி இன்னொரு 5 மினிட்ஸ் மூடி வைக்க போகிறோம். லைட்டாக கிண்டிக்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுக்கலாம். இதோ இருக்காங்க பாருங்க, இவங்க தான் எங்கள் ஆயா. இவங்களோட ரெசிபியை தான் நான் திருடி இப்போ செஞ்சுட்டு இருக்கேன். செஞ்சு இவங்களுக்கே கொடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். ஆயா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
மீன் வறுக்கிறதுக்கு அனல் கொஞ்சம் அதிகம் வேணுன்றதுக்காக ஸ்டவ்வை மாற்றி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குழம்பு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இந்த அளவில் இருக்கும்போது கொத்தமல்லியை போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் கழித்து சர்வ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். கொத்தமல்லி போட்டுக்கிறோம். அப்படியே க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிடணும். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் எடுத்து சர்வ் பண்ணணும்.